ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், BSFல இருந்து ட்ரேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் விட்டது தான் இது. இப்போ நிறைய பேர் நம்ம இன்ஸ்டியூட் நம்பருக்கு, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட SSC மாதிரியான எக்ஸாம் பேட்டர்ன். இப்போ நம்ம அப்ரோச் பண்ணதுனால இப்போ நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த எக்ஸாமை பத்தி ஒரு சின்னதா ஒரு பிரீஃபா இன்ட்ரோடக்ஷன் மாதிரி சொல்லிடுறேன். இந்த எக்ஸாம் எப்படி, இது எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளும் நம்ம இன்ஸ்டியூட்ல, ஓகேங்களா, வெள்ளூர் மாதனூர் பிரான்ச்ல இதுக்குரிய கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் பிளானிங். ஓகேங்களா? அப்ப நீங்க இன்கேஸ் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பம் இருந்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து அப்ளை தான் பண்ணி முடிச்சாச்சு, டேட்டா கிடையாது இதுக்கப்புறம். ஓகேங்களா? ஆல்ரெடி எல்லாருமே பிசிக்கல் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு இதுக்கப்புறம் தான் டேட்டு வரப்போகுது, இன்னொரு 20 நாளுக்குள்ள முடிய போகுது. அவங்க எல்லாருக்கும் இன்னொரு 2-3 மந்த்ஸுக்குள்ள உங்களுக்கு என்ன இருக்கும், ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அப்ப அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்கேஸ் நீங்க கிளாஸ் வில்லிங் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? கிளாஸ் வேணும், அதாவது கிளாஸ் நீடு ஏதோ, ஓகேங்களா, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுடைய welcome, உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய welcome பொறுத்து தான் நாங்க அடுத்த கட்டமா பேட்ச் ஸ்டார்ட் பண்றது குறித்து நம்ம திங்க் பண்ண போறோம். ஓகே, ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த exam process BSF border security force அவங்க வெப்சைட்ல இருந்து ஆக்சுவலா SSC-க்குள்ளேயும் BSF posting போறாங்க. இவங்க BSFல தனியா ட்ரேட்ஸ்மேனுக்கு மட்டும் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? 24-25 நோட்டிபிகேஷன் தான். 25 ஜூலை, I think July தான் அந்த நோட்டிபிகேஷன் வந்திருந்தது. அதுக்குரிய பிசிக்கல் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து வச்சுட்டாங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்கமிங் நடக்க போகுது. இது கொஞ்சம் பெண்டிங் இருக்குது பிசிக்கல் டெஸ்ட். ஓகேங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஓகேங்களா? அப்ப இது நிறைய போஸ்டிங் இருக்குது. அதுல குக்கர், ஓகேங்களா, குக் பண்றவங்களுக்கு மட்டும் ரிட்டன் டெஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? ரிட்டன் டெஸ்ட், ஸ்கில் டெஸ்ட், ரெண்டு விதமான டெஸ்ட் இருக்குது. அது குறித்த ஒரு சின்ன ஒரு PDF இருக்கு. நான் PDF உங்களுக்கு காமிச்சு பேசுறேன். ஓகேங்களா? ஒரே நிமிஷம் வெயிட். இதுதான் அதுக்குரிய PDF. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதான் மொத்த ஹோல் PDF. ஓகேங்களா? ஜூலை மாசமே சொல்லப்பட்ட ஒரு நோட்டிபிகேஷன் தான். ஓகேங்களா? இயர் 2024-25. இன்கேஸ் நீங்க கிளாஸஸ் ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்குது. ஓகே, வேலூர் மாதிரி ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம கிட்ட கிரவுண்ட் ஃபெசிலிட்டி இருக்குதா, பிசிக்கல் முடிஞ்சது. ஓகேங்களா? அப்போ ட்ரேட்ஸ்மேனு நம்பர் ஆஃப் வேகன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயிலுக்கு வந்து 3400 வேகன்சி. ஓகேங்களா? ஃபீமேலுக்கு இது வேகன்சி. ஓகேங்களா? இப்போ இது வந்து இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து இதுல ஃபுல் டீடைல்ஸ் இருக்கும். இதுல உங்களுக்கு வந்து ஹைட் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் விட்டுருங்க. மோட் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் தான். ஓகேங்களா? அது முடிஞ்சிட்டு ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது தான் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இதை பத்தி நம்ம இப்போ பேச போறோம். ஓகேங்களா? அப்ப இது ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் அப்படியே SSC பேட்டர்ன். ஓகேங்களா? SSC என்னது? SSCGD இருக்குல்ல, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. 10th qualification இருக்கக்கூடியதுதான் என்னது? SSCGD exam. அந்த SSCGD exam உடைய பேட்டர்ங்கிறதுனால நிறைய பேர் இதை வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, SSC GDன்னு சொல்லிட்டு 10th qualification இருக்கும். அதே எக்ஸாம் மாடல் தான் இங்கேயும் இருக்குது. ஓகேங்களா? அப்ப நான் சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சக்சஸ்ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அட்டன் பண்ணவங்க கால்டு, ஓகேங்களா, அவங்க கூப்பிடுவாங்க. செகண்ட் ஃபேஸ் எக்ஸாமினேஷன் கூப்பிடுவாங்க, that is written examination. ஓகேங்களா? Which will conducted in various examination centers through OMR, அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட். ஓகேங்களா? சிபிடி தான். ஓகேங்களா? OMRனா பிரச்சனை இல்லை, வாசிட்டிங் மார்க் பண்ணிடலாம். சிபிடி பொறுத்த வரைக்கும் நம்ம வேலூர் கேம்பஸ்ல சிபிடி வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சிபிடி மோட் ஆஃப் எக்ஸாமினேஷனே கொடுத்துருக்கோம். அதாவது நீங்க அதை கூட ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அடுத்து their composite papers for 2 hours, 2 மணி நேரம் exam duration. Candidate will be communicated through email or SMS மூலமா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்களாமா. ஓகேங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 100 மார்க். ரொம்ப கவனமா கவனிச்சுக்கோங்க. மொத்தம் 100 மார்க், 100 கொஸ்டின் 100 மார்க். ஓகேங்களா? 100 question. Qualify marks, first qualify ஆகிறதுக்கு அன்ரிசர்வ்டு கேட்டகரி ஓசி பீப்புள் இல்லாம 35%, அதாவது 35 மார்க் எடுக்கணும். ஓ அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ். எக்ஸர்வீஸ் மேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எக்ஸர்வீஸ் மேன் அவங்க 35%. SC ST OBC இவங்க எல்லாருக்கும் 33 மார்க் எடுத்தா போதும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட்டா? ரைட்டா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த 100 கொஸ்டின் வந்து எப்படி வைக்கிறாங்க, எந்த பேஸ் பண்ணி வைக்கிறாங்கன்னா மொத்தம் 4 சப்ஜெக்ட் இருக்காமா. ஓகேங்களா? அப்படியே SSC GDல என்ன சப்ஜெக்ட் இருக்கோ அதே மாதிரி தான். ஓகேங்களா? General awareness, general knowledge, knowledge of elementary mathematics, maths. ஓகேங்களா? அடுத்து அனலிட்டிக்கல் ஆப்டிடியூட், அதாவது இதை சொல்ல போனா ரீசனிங் சொல்லுவோம் இதை. ஓகேங்களா? அடுத்து இது basic knowledge of candidates English or Hindi. நம்ம ஊர் மக்கள் அதிகபட்சம் இங்கிலீஷ் தான் எடுக்க முடியும், இங்கிலீஷ். ஓகேங்களா? ஆனா இதுல என்ன இன்னொரு விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம இங்கிலீஷ் தான் அட்டன் பண்ண முடியும். ரீஜனல் லாங்குவேஜ் தமிழ் தான் இருக்காது. ஓகேங்களா? இங்கிலீஷ் தான் இருக்க போது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் 25 25 25 மார்க், 25 25 கொஸ்டின், மொத்தமா 2 ஹவர்ஸ், அதாவது 120 மினிட்ஸ். ஓகேங்களா? அப்போ டைம் டியூரேஷன் நிறைய இருக்கு. அசால்ட்டா ரீசனிங் மேக்ஸ் தான் பொறுமையா போட்டாலே போதும். ஓகேங்களா? அப்போ உங்க SSGDல என்ன லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கோ அதே லெவல், அதோட கொஞ்சம் கம்மியா கூட தான் வரலாம். ஏன்னா ட்ரேட்ஸ்மேனுக்கு தானே. ஓகேங்களா? ஈஸியா கிராக் பண்ணலாம். லைட்டா நீங்க பேசிக்கா நீங்க படிச்சாலே போதும். ஏன்னா குவாலிஃபைங் நேச்சர் இருக்காங்க, பேசிக்கா படிச்சாலே போதும். இன்கேஸ் நீ இப்பவே படிக்க ஆரம்பிக்கணுங்கிற பட்சத்துல நம்ம கிட்ட SSGD கூட புக்ஸ் இருக்குது, அதே சப்ஜெக்ட் தான், அதே சிலபஸ் தான். நீங்க புக்ஸ் கூட நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சும் ஆல்ரெடி போட்டிருக்கோம். மேபி இதுக்கு பிரத்யேகமா இதுக்கு மட்டும் தனியா அப்கமிங் கூட நாங்க விருப்பப்பட்டு டெஸ்ட் பேட்சும் போடுறோம். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ இதுதான் எக்ஸாமை பத்தின டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ரைட்டா? பாருங்க, all candidates required to fill or shade name, roll number, date of birth, post in the computer during examination time. ஓகேங்களா? பிஃபோர் எக்ஸாமினேஷன் வரும் சிபிடி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருக்காங்க. அடுத்து இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் டாக்குமெண்டேஷன். ஓகே, இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ட்ரேட் டெஸ்ட் வைப்பாங்க. இந்த எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு டெஸ்ட் வைப்பாங்க, அதான் ஸ்கில் டெஸ்ட்னு சொல்லுவோம். நீங்க என்னென்ன போஸ்டிங் போக போறீங்களோ அதுக்கு தான் ட்ரேட் டெஸ்ட். ஓகேங்களா? இதுல கார்பெண்டர், பிளம்பரு, பெயிண்டர், எலக்ட்ரீஷியன் இவங்களுக்கெல்லாம் என்ன கிடையாது, நோ ட்ரேட் டெஸ்ட். ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சுதான். ஓகேங்களா? இப்போ இந்த டெய்லரு, வாஷர்மேன் இவங்களுக்கு மட்டும் ட்ரேட் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. ஓகே, அது ரொம்ப பேசிக்கான டெஸ்ட் தான். ஓகேங்களா? அது அந்த அந்த டெஸ்ட் அந்த போஸ்டிங்கை பொறுத்து. ஓகேங்களா? ரைட்டா? இப்போ இப்படிதான் இருக்கும்போது மெடிக்கல் இருக்குது, நார்மலா மெடிக்கல் இருக்கக்கூடியதான், டேட்டூஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஃபாலோ பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சின்னதாக இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு. விருப்பப்பட்டிருக்கவங்க கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்கேஸ் டீடைல்ஸ் வேணும்னா நம்ம நம்பருக்கு நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.